வணக்கம் மக்களே. இன்று நாம் காணப்போவது வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அகவலின் ஆழமான ரகசியம். இந்த உலகத்தில் நாம் உலகத்தை கடந்த வெளி, அந்த வெளியில் தோன்றும் அருட்பெருஞ்சோதி, அதை உணர்ந்த வள்ளலாரின் ஆன்மீகம் ஆகியவற்றை விளக்கப் போகிறோம். உரைமனம் கடந்த வெளி, உரைமனம் கடந்த வெளி. அந்த வெளி என்றால் எல்லா புலன்களாலும் அடைய முடியாத பிரபஞ்சத்தின் பரந்த அகலம். அங்கு நான் என்பதற்கு இடமே இல்லை. உலகம் தோன்றுவதற்கு முன் இருந்த நிலையே அது. அந்த வெளியில்தான் அருட்பெருஞ்சோதி வெளிப்படுகிறது. அது சூரியனின் ஒளி அல்ல, அது நிலவின் ஒளி அல்ல, அது அறிவின் ஒளி அல்ல, அது அருள் என்ற தூய்மையான ஒளி. அரைசு விளக்கம். வள்ளலார் சொல்கிறார், அரைசு செய் தோங்கும் அருட்பெருஞ்சோதி. அரைசு என்றால் சூரியனும் நிலாவும் சேர்ந்த ஓர் ஒற்றுமை. பகலும் இரவும் கடந்து, ஒளியும் இருளும் கடந்து ஒரு மைய நிலையில் நிற்கும் உண்மை. அதைதான் வள்ளலார் அருட்பெருஞ்சோதி என்று சொன்னார். அது எல்லா இருள் நீக்கும் ஒளி, எல்லா வேதனையையும் கரைக்கும் அருள். அனுபவ பயணம். மனிதன் தியானத்தில் அமரும்போது அந்த ஒளி உள்ளுக்குள் தோன்றுகிறது. முதலில் அது சிறிய தீப்பொறி போல, பின்னர் முழு உடம்பையும் நிரப்பும் தீபம் போல. அந்த நிலையில் மனம் ஒளியில் கரைகிறது, உடம்பு ஒளியாக மாறுகிறது, ஆவி அருளில் ஒன்றாகிறது. இதுதான் வள்ளலார் கண்ட அனுபவம். அருள் மற்றும் அன்பு. அருட்பெருஞ்சோதி ஒருவனுக்கே இல்லையாம், அது எல்லோருக்கும் சமம். அருள் என்பதே அன்பு. அன்பில்லாமல் அருள் இல்லை. நாம் பிறரை நேசிக்கும் போது, அவர்களுக்கு உணவு கொடுக்கும்போது, ஒரு பசித்த பறவையை காப்பாற்றும் போது அதே அருட்பெருஞ்சோதி நம்முள் வெளிப்படுகிறது. வள்ளலார் சொன்னார், ஜீவரட்சை தான் சிவரட்சை. உலகம் மற்றும் வெளி. இந்த உலகம் ஒளியின் விளையாட்டு மாதிரி நாம் காணும் எல்லாமே அந்த அருட்பெருஞ்சோதி வெளிச்சத்தின் பிரதிபலிப்பு.
வானம் அந்த ஒளியின் பரப்பு, நிலம் அந்த ஒளியின் உறுதி, நீர் அந்த ஒளியின் ஓட்டம், நெருப்பு அந்த ஒளியின் சக்தி, காற்று அந்த ஒளியின் இயக்கம். இதையெல்லாம் கடந்ததுதான் அருட்பெருஞ்சோதி முடிவு போதனை. ஆக வள்ளலார் நமக்கு சொல்ல வந்த உண்மை என்ன? மனம் கடந்த நிலையை அடைய வேண்டும். அருள்தான் இறுதி உண்மை. அன்புதான் கடவுள், அன்புதான் அருள், அன்புதான் அருட்பெருஞ்சோதி. அதை உணர்ந்து வாழ்ந்தால்தான் மனித வாழ்க்கை பூரணமாகும். அகவல் நிறைவு மற்றும் அருட்பெருஞ்சோதி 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 தானே பரம்பொருள்.